இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுண்டக்காய் பொரியல். நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொரியல். இன்னைக்கு கூட வேற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு சுண்டக்காய் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதனால் அதுவும் பார்த்துக்கோங்க. சும்மா தட்டி கொஞ்சம் தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா கழுவிட்டு அந்த வித்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மோரில் போட்டு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சுண்டக்காய் பொரியலுக்கு கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு வெடிக்கட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்சிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நான் போட்டிருக்கணும், மறந்துட்டேன். கிளறும் போது இதில் தண்ணியே நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. ஃபுல்லாகவே அந்த எண்ணெயிலேயே மெழுகு பெரட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வதங்க போகிறது. ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் அரிஞ்சது போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம், அப்போதான் நல்லா சீக்கிரமாக வேகும். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க, அப்பதான் அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா அடி பிடிக்காம வதங்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இந்த டைம்ல நம்ம வேக வச்சு வடக்கு வடிகட்டி வச்சிருக்கிற அந்த சுண்டைக்காயை ஆட் பண்ணிட்டோம். இனி நம்ம சிம்மில் வச்சு இந்த உப்பு காரம் எல்லாம் இதுல பிடிக்கணும். அது வரைக்கும் நம்ம வதங்கணும். தண்ணி ஊத்தாதீங்க, டேஸ்ட் போயிடும். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஒண்ணு சேர உப்பு காரம் எல்லாம் பிடிச்சாச்சு. வாயில எச்சில் ஊறுதுங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். கசப்பு தன்மை ஒண்ணுமே தெரியாதுங்க. இந்த ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தேங்காய் வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இது சப்பாத்திக்கும் வைக்கலாம், நம்ம பொரியலாகவும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா செல்வகுமார். நன்றி, வணக்கம்.